மொதல் நாளே நிறைய விண்ணப்பங்கள் எழுதி வச்சேன். அதில் என் தம்பிக்காக அவனுக்கு இடம் வாங்கணும்னு 2 மாதமாக பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்போ அவனுக்கு என்னென்னா ஒரு அப்படியே ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு சைடாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 சென்ட்டுக்கு மேலே வாங்கணும்னு அவனுடைய ஆசை. ஆனால் அதை வாங்கினாலும் எந்த எதிர்காலத்தில் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் விண்ணப்பம் அவனுக்காக பண்ணினது என்னென்னா, ஒரு 3 சென்ட்டாக இருந்தாலுமே நல்லா ஒரு மெயினில் இருக்கணும்ப்பா, எதிர்காலத்தில் ஏதோ ஒரு கடையை ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி இப்போ இந்த திங்கக்கிழமை அவன் நினச்ச மாதிரி 10 சென்ட் பார்த்து பேசிகிட்டு இருந்தான். ஆனால் முடிஞ்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை நான் விண்ணப்பம் செஞ்ச மாதிரியே இந்த பைபாஸ் ரோடு, சேலத்துலேருந்து இப்போ கள்ளக்குறிச்சி வரைக்கும் போகிற பைபாஸ் ரோடு தெரியும். அந்த ஒரு ரோட்லேயே மெயின்லேயே 10வது மனை, ரோட்லேருந்து 10வது மனை ஒரு 200 அடி 150 குடிகள் அடிக்குள்ளே இருக்கும். அந்த இடத்துல அவனுக்கு வாட்சிருக்கு. அந்த இடத்தோட விலை பார்த்தா 18-20 லட்சம் வரும்னு சொல்லி சொன்னான். சொல்லவும் அதை திங்கக்கிழமை கிரயம் பண்ணியிருக்கு. 14,30,000க்கு கிரயம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 4-5 லட்சம் பக்கமாக அவனுக்கு அதில் லாபம் இருந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே விற்ற இடத்துல லோன், வீட்டு லோன் போட்டதில் அவனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா லாஸ். அது அவனுக்கு வருத்தமாக இருந்தது. அந்த 5 லட்சத்தை ஆண்டவர் இந்த இடத்துல சேர்த்து கொடுத்துருக்காரு. அதுக்காக கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறேன். அவன்.